இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை இந்த நாளிலே நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்லுகிறார். சண்டை என்பது இந்த நாட்களிலே மிகவும் சாதாரணமான காரியமாக காணப்படுகிறது. சண்டையினாலே பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே, குடும்பங்களிலே குடும்ப அங்கத்தினர்களுக்கிடையே சண்டையினாலே பெரிய பிரிவினைகள் ஏற்படுகிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சண்டையின் ஆரம்பமானது சிறிதாக தான் ஆரம்பமாகிறது. மதகை திறந்து விடும் பொழுது ஆரம்பத்திலே கொஞ்ச தண்ணீர் தான் வெளியே வரும். ஆனால் சற்று நேரத்திலே கட்டுக்கடங்காத தண்ணீர் வெளியே வரும். பெரிய அளவிலே தண்ணீர் வெளியேற ஆரம்பித்து விடுமானால் அதை கட்டுப்படுத்த ஒருவனாலும் முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அது எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போகும். அதே போலதான் சண்டையின் ஆரம்பம் சாதாரணமானதாக ஒரு சிறிய வாக்குவாதமாக தோன்றலாம். ஆனால் அதை ஆரம்பத்திலேயே நாம் அடக்காமல் போய்விடுவோமானால், அதை நிறுத்தாமல் போய்விடுவோமானால், அதை கட்டுப்படுத்தாமல் போய்விடுவோமானால் முடிவிலே மிக பயங்கரமான கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கான பாதிப்புகளை அது ஏற்படுத்திவிடும். அநேகருடைய வாழ்க்கையிலே இது உண்மைதான். சிறிய வாக்குவாதமாக ஆரம்பமாகிற காரியங்கள் பெரிய சண்டையாக மாறி கொலையிலே முடிவடைகிறதாக நாம் எத்தனையோ காரியங்களை பார்த்திருக்கிறோம். கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதம், தேவையில்லாத காரியம், அற்பமான காரியத்தை குறித்ததான வாக்குவாதங்கள் ஆரம்பமாகி அது விவாகரத்திலே கொண்டு போய் முடிந்து விடுகிறது. சில நேரத்திலே அது கொலையாக முடிந்து விடுகிறது. கணவனும் மனைவியும் இனி சேர்ந்து வாழ முடியாதபடிக்கு ஆகிவிடுகிறது. சண்டை என்பது மிகவும் பயங்கரமான ஒரு காரியம். நீதிமொழியில் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்திலே, சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரத்தில் குடியிருப்பது நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சண்டைக்காரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பெண்களை மட்டும்தான் குறிக்கிறதா என்று சொன்னால் இல்லை, சண்டைக்காரனும் உண்டு. எதற்கெடுத்தாலும் சண்டை போடுகிறவர்கள் உண்டு, வாக்குவாதம் பண்ணுகிறவர்கள் உண்டு, வாக்குவாத நோய் கொண்டவர்கள் என்று சொல்லி தீமோத்தேயுவிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். எதற்கெடுத்தாலும் வாக்குவாதமும் சண்டையிடுகிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களோட கூட மனிதன் வாழ முடியாது என்பதுதான் இந்த வசனம் சொல்கிறது.
சண்டைக்காரியோட ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது வனாந்தரத்தில் குடியிருப்பது நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், சண்டை என்றைக்கும் சமாதானத்தையோ சந்தோஷத்தையோ நமக்கு உண்டாக்காது. அதனால்தான் இந்த வசனமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அது சிறிதாய் இருக்கும் பொழுதே, அது ஆரம்பமாகும் பொழுதே நீ அதை விட்டுவிடு என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்கிறார். விவாதம் எழும்பும் முன்னே, அது சிறிதாயிருக்கும் பொழுது, அது துவங்குகிற நேரத்திலேயே அதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி சண்டையை விட்டுவிடுவது என்று சொன்னால், ஒருவர் பேசும் பொழுது மற்றவர்கள் அமைதலாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் சண்டையை அமர்த்துகிறதா இருக்கும். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபக்காரன் முன்கோபியாயிருக்கிறவன், எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறவன், காரணமில்லாமல் கோபப்படுகிறவன், இவனும் சண்டைக்காரன் தான். இவன் சண்டையை எழுப்புகிறவனாக இருக்கிறான், உண்டாக்குகிறவனாக இருக்கிறான், ஒன்றுமில்லாத காரியத்திற்கெல்லாம் சண்டையிடுகிறவனாக இருக்கிறான். ஆனால் நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கோபக்காரர்களா இருக்கிறோமா அல்லது நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருக்கிறோமா? மற்றொருவன் எதையாவது சொல்லிவிட்டால் சொல்லிவிட்டு போகிறானே, விட்டுவிட்டு போவோம், பொறுத்து கொள்வோம், அதை பெரிதுபடுத்தாமல் போக பழக வேண்டும். ஒருவன் ஒரு வார்த்தை சொன்னால் திருப்பி இரண்டு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி யோசிக்க கூடாது. அந்த ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான், தெரியாமல் சொல்லிவிட்டான், யோசிக்காமல் பேசிவிட்டான், பேசிவிட்டு போகட்டுமே என்று சொல்லி பொறுமையுள்ளவர்களாக நீடிய சாந்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவன்தான் சண்டையை அமர்த்துகிறவனாயிருக்கிறான். கோபக்காரனோ சண்டையை எழுப்புகிறவனாக இருக்கிறான் சொல்லி வேதத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். நாம் இந்த பூமியிலே சமாதானமாய் வாழ வேண்டுமானால், குடும்பத்திலே சமாதானம் நிலவ வேண்டுமானால், சபையிலே சமாதானம் நிலவ வேண்டுமானால் பொறுத்து கொள்ளும் தன்மை வேண்டும், சாந்த வேண்டும், நீடிய பொறுமை வேண்டும். சண்டையிடுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையை பற்றி எழுதுகிறார். கொரிந்து சபை ஒரு ஆவிக்குரிய சபைதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சபையில் அநேக வரங்கள் இருந்தது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலும் எழுதுகிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் அவர்கள். ஆனால் அந்த சபையிலே எப்படிப்பட்ட காரியங்கள் இருந்ததாம், அந்த காரியங்கள் இருந்தபடியினாலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் என்பதை பவுல் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று சொல்லுகிறார். இவர்கள் விசுவாசிகள் தான், ஆனால் அவர்களுக்குள்ளே பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள், பிரிவினைகள் இருந்தது என்று சொல்கிறார். வாக்குவாதம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாத ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த வாக்குவாதம் பெரிய சண்டையிலே நம்மை கொண்டு போய்விடும், பெரிய பிரிவினைகளை நமக்குள்ளே கொண்டு வரும். அதற்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த வாக்குவாதம் இருக்கிற இந்த கொரிந்து சபை மக்களை பற்றி பவுல் சொல்லுகிறார், நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் விசுவாசிகள் தான், நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருக்க வேண்டும், ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் உங்களுடைய உணர்வுகளின் அடிப்படையிலே, உங்கள் மாம்சம் உங்களை செய்ய சொல்லுகிறதின் அடிப்படையிலே நீங்கள் நடக்கிறவர்களாய் இருக்கிறீர்கள். மனுஷர் மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? இந்த உலகத்தின் மக்களைப் போல, அவிசுவாசியைப் போல, தேவனை அறியாத மக்களைப் போல நடக்கிறீர்கள் அல்லவா என்பதை குறிப்பிடுகிறார். விசுவாசிகள் இப்படி இருக்க முடியுமா? ஆம், இருக்க முடியும். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்பது உண்மைதான். அவர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதும் உண்மைதான். ஆனால் அநேக நேரத்தில் அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடாமல் நம்முடைய மாம்சம், நம்முடைய மனுஷீகம் சொல்லுகிற அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து கோபப்படுகிறவர்களாக, வாக்குவாதம் பண்ணுகிறவர்களாக, பொறாமையுள்ளவர்களாக, மனுஷ மார்க்கமாய் அவிசுவாசியைப் போல நடந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிறார். ஆம், நாம் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கக்கூடாது, ஆவிக்குரியவர்களாக, ஆவியானவர் சொல்லுகிறபடி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதை வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற மற்றொரு காரியம் என்னவென்று சொன்னால், அதையும் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அறிய கடவன் என்பதை பவுல் குறிப்பிடுகிறார். வாக்குவாதம் செய்வது தேவனுடைய சபையின் பழக்கம் அல்ல. ஆண்டவரை பற்றி மற்றவர்கள் சொல்லும் பொழுது மற்றொரு மனிதன், தேவனை அறியாத மனிதன் வாக்குவாதம் பண்ண ஆரம்பித்தால் அந்த இடத்திலே வாக்குவாதத்தை நாம் நிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பழக்கம் சபைக்கு கிடையாது என்பதை சொல்ல வேண்டும். காரணம் என்ன? நாம் சண்டையிடும்படியாக வரவில்லை, சமாதானத்தின் செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம். அங்கே நாம் சண்டைக்கு காரணமாய் அமையக்கூடாது. யாராவது வாக்குவாதத்தை ஆரம்பிப்பார்களானால் அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு விலக வேண்டும். இது ஆண்டவரை பற்றி சொல்கிற காரியத்தில் மட்டுமல்ல, வீட்டிலே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்படும் பொழுது ஒருவர் அப்படி சொல்ல முடியுமானால் அங்கே வாக்குவாதம் நின்று போய்விடும், சண்டை ஆரம்பமாகாமல் போய்விடும். சபையிலே ஒருவருக்கொருவர் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டா என்று சொன்னால் உண்டு.
இரண்டு பேர் இருந்தால் மூன்று கருத்துக்கள் இருக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படியானால் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வாக்குவாதத்துக்கு நாம் இடம் கொடாமல் இருப்போமானால், வாக்குவாதத்தை நாம் நிறுத்தி விடுவோமானால் அங்கே சண்டை இல்லாமல் போய்விடும் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் என்று சொல்லி வாசிக்கிறோம். எங்கே சொற்களின் மிகுதி இருக்கிறதோ, அதிகமாய் வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறதோ, அங்கே பாவம் இல்லாமல் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேசுவதற்கு நாம் பொறுமையாயிருக்க வேண்டும், கேட்கிறதற்கு நாம் தீவிரமாயிருக்க வேண்டும், கோபப்படுவதற்கு நாம் தாமதமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. பேசுகிறதிலே மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. வாக்குவாதம் சொற்களின் மிகுதி தான் அது. அங்கே பாவம் உண்டாகும், பாவத்தினாலே பிரச்சனைகள் உண்டாகும், சண்டைகள் உண்டாகும். ஆனால் தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் சண்டைதான். சண்டைக்கு காரணம் வாக்குவாதங்கள் தான். அதை நாம் நிறுத்தி ஆக வேண்டும். அந்த ஆலோசனையை தான் இந்த வசனம் மிக அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. குடும்பத்திலே ஒரு நபர் பொறுமையாய் இருப்பாரானால் நிச்சயமாக அங்கே சண்டைகள் எழும்புவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டு கைகளும் சேர்ந்து தட்டினால்தான் சத்தம் உண்டாகும். ஒரு கை மட்டும் ஆடுமானால் சத்தம் உண்டாகாது. அதே போல ஒருவராவது பொறுமையாய் இருக்க முடியுமானால் அங்கே சண்டை எழும்புவதற்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். சபையிலே எவ்வளவு சமாதானம் நிகழும். கணவனும் மனைவியும் எவ்வளவு சந்தோஷமாய் வாழ முடியும். சமுதாயத்திலே எவ்வளவு பெரிய குற்றங்கள் குறையும் என்பதை நாம் உணர வேண்டும். தேவனுடைய ஆலோசனை மிக அற்புதமாக நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறது. சண்டையானது ஆரம்பம் ரொம்ப அற்பமாக, சிறியதாக, ஒரு சிறிய வாக்குவாதமாக, அறிவு பரிமாற்றத்தை போலதான் அது தோன்றலாம். ஆரம்பத்திலே அறிவு சார்ந்த பேச்சைப் போல அது ஆரம்பிக்கப்படலாம். ஆனால் அந்த இடத்திலேயே நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். ஆதலால் வாக்குவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்கிறார். இந்த அற்புதமான ஆலோசனையை நம்முடைய மனதிலே இருத்தி கொண்டு குடும்ப எல்லைகளிலே, நண்பர்களுக்குள்ளே, சபையிலே, சமுதாயத்திலே நாம் இதை பயிற்சி செய்வோமானால் நிச்சயம் சமாதானத்துக்கு அங்கே பஞ்சம் இருக்காது. அநேக பிரச்சனைகளை நம்மால் தவிர்க்க முடியும். நாமே சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படி இருப்போமானால் தேவனுடைய ஆசீர்வாதமும் நம்மோடு கூட இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த காரியத்தை குறித்து சிந்தித்து பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதையும் சோதித்து பார்க்கலாம். சமாதானம் ஏற்படுத்துகிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.